வீட்டில இருந்து செம போர் அடிக்குது, எங்கேயாவது போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி வந்த இடம் தான் விஸ்வாஸ் கஃபே. இங்க கார் விடுறதுக்கும் பைக் விடுறதுக்கும் பெரிய இடம் இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள்லாம் என்ஜாய் பண்றதுக்கு பெரிய கிரவுண்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு விளையாட்டு எக்யூப்மெண்ட்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. குழந்தைகள்லாம் ஊஞ்சல்ல விளையாடுறத பார்த்து நமக்குமே விளையாடணும் போல ஆசையா இருக்கு. கடையும் சரி கடைக்கு வெளியும் சரி ரொம்ப நீட் அண்ட் கிளீனா வச்சிருந்தாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இங்க இல்லாத ஐட்டமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா ஐட்டமே வச்சிருந்தாங்க. டிஃபன் ஐட்டம் கூட வச்சிருக்காங்க. நான் ஒரு எக்கு ஃப்ரைட் ரைஸும் பட்டர் ஸ்காட்சும் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இங்க எல்லாம் செல்ஃப் சர்வீஸ் தான். பட்டர் ஸ்காட்சை கையில தூக்கியாச்சு. ஃப்ரைட் ரைஸை வந்து டேபிள்ல போய் உட்காருங்க கொண்டு வரேன்னு சொல்லி அவங்களும் கொண்டு தந்துட்டாங்க. நம்மளும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இந்த மரத்துக்கு கீழே உட்காந்து சுட சுட அந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. பட்டர் ஸ்காட்ச் நுர பொங்கி கிளாஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து உறிஞ்சி எடுத்தா அட்டா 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 அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. உங்களுக்கு டீ காஃபி கூட கிடைக்கும். பைனாப்பிள் டீ கூட வச்சிருக்காங்க. ஈவினிங் டயத்துல என்ஜாய் பண்றதுக்கு ஒரு சூப்பரான இடம்னே சொல்லலாம். நம்மளும் லாஸ்டா ஒரு குலுக்கி சர்பத்து வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.